குறிப்பாக இன்றைக்கு ஒரு திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய கரம், அவருடைய கரத்தை எப்படி நீங்கள்லாம் உங்களுடைய ஆதரவோடு நீங்கள் வலுப்படுத்தி கொண்டிருக்கின்றீர்கள். அவர் கொண்டு வருகின்ற திட்டம் உங்களை வந்து சேருகிறது. சேருவதன் மூலமாக அந்த நம்பிக்கையை பெறுகிறீர்கள். அந்த நம்பிக்கையோடு மகிழ்ச்சியாக இருக்கீங்க, நிம்மதியாக இருக்கிறீங்க. யாராலும் யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கிறோம், வாழ்கிறோம். ஒரு நல்ல சமுதாயத்தில் நாம் இருக்கின்றோம். இதற்கெல்லாம் காரணம் யார் என்று சொன்னால் ஒற்றை மனிதர், அவர் நம்முடைய மாண்புமிகு திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். ஒரு சிறிய ஒரு கணக்கு தான் இது. எதிர்கட்சியை சார்ந்தவங்க என்ன பேசுகிறாங்க? பேசும்பொழுதெல்லாம் நாங்கள் கிட்டத்தட்ட 2.5 கோடி உறுப்பினர்களை கொண்டிருக்கின்ற இயக்கம் என்று அவங்க சொன்னாங்க. அந்த கட்சி சார்ந்த அந்த உறுப்பினர் கணக்கை அவங்க சொல்லலாம், தப்பு கிடையாது, அவங்க சொல்லலாம். ஆனால் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க ஒட்டுமொத்தமாக வாங்கினது 89 லட்சம் வாக்குகள் தான். அப்போ அந்த 1,60,00,000 பேர் எங்கே போனாங்க? அந்த 1,60,00,000 பேரும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு அளித்து எங்களுடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கரத்தை வலுப்படுத்தி இருக்கிறார்கள். சரி, இதுதான் எப்படின்னா 2021 நமக்கும் திமுக ஒன்றும் பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இல்லை, வெறும் 1,98,000 வாக்கு தான் என்று பேசுகிறார்கள். ஆனால் உண்மை நிலை என்ன? திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி பெற்றது 1,74,00,000 வாக்குகள். ஆனால் எதிர்கட்சியை சார்ந்திருக்கின்ற கூட்டணி பெற்றது 1,53,00,000, கிட்டத்தட்ட 20 லட்சம் வாக்குகள் வித்தியாசம் இதில் இருக்கிறது. சார், 2019 இங்கே உரையாற்றிய நம்முடைய மாநகர செயலர் சொன்ன மாதிரி 39 இடத்துல நாம் வெற்றி பெற்றோம். புதுச்சேரியும் சேர்த்து 39 இடத்துல நாம் வெற்றி பெற்றோம் என்று சொல்லும் பொழுது அன்றைக்கு எதிர்கட்சியை சார்ந்திருக்கின்றவர்களை 20 இடத்துல நின்று 20% வாக்குகளை பெற்றாங்க. இந்த முறை 34 இடத்துல நின்று வெறும் 21% வாக்குகள் தான் பெற்றிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அவங்க வளர்றாங்களா தேய்கிறாங்களா அப்படியே இருக்காங்களா முக்கியம் இல்லை. ஆனால் ஒட்டுமொத்தமாக அவர்களுடைய வாக்குகளும் சேர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்திருக்கிறது என்கின்ற அந்த நல்ல செய்தி அவங்க மூலமாகவே நம்ம திருப்பி நம்ம அந்த பதில் அடிக்கிறோம். நம்ம இதற்கு காரணம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்று நான் சொல்லும்பொழுது இன்றைக்கு அந்த முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக ஏறத்தாழ அதுலேருந்து ஒரு 50% அந்த வேலைகள் எல்லாம் இன்றைக்கு தன்னுடைய முதுகில் ஏற்றிக்கொண்டு இன்றைக்கு பணியாற்றக்கூடியவர்களாக இருப்பவர் தான் இன்றையும் நாம் பிறந்தநாள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உயர் திரு Udhayanidhi Stalin அவர்கள். அதனால்தான் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு அவருடைய பிறந்த நாளை எல்லாரும் எழுச்சியோடு நடத்திக்கிட்டு இருக்கோம். அதே போன்று மலைக்கோட்டை பகுதியில் நாம் தொடர்ந்து அதை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். வருவதற்கு நாங்கள் வருவது கூட காலதாமதம். ஏன் காலதாமதமானது? சிறுபான்மையினர் உரிமைகள் தினம் என்கிற தினத்தை கொண்டாடும் பொழுது சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தான். இருக்கின்ற இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
அதை பறைசாற்றுகின்ற விதமாக இன்றைக்கு நானும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ அவர்களும் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் அண்ணன் அப்துல் சமத் அவர்களும் அங்கே கலந்து கொண்டுதான் இங்கே நாங்கள் வருகை தந்திருக்கோம் என்று சொல்லும் பொழுது, சிறுபான்மை மக்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் பாதுகாவலர்கள் யார் என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான். அந்த முதலமைச்சருடைய கரத்தை தொடர்ந்து நாம் வலுப்படுத்துவோம். நீண்ட நேரம் அமைதியாக இங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள். அடுத்ததாக நம்முடைய என்னுடைய அன்பு சகோதரர் தமிழன் பிரசன்னா உங்கள் முன்பு உரையாற்ற நம் அனைவரின் சார்பாக அழைத்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.